வார ராசி பலன்கள் பரிகாரங்கள் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து முதல் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரை. வணக்கம் நேயர்களே, இந்த வாரம் உங்கள் ராசிக்குரிய பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தற்பொழுது காண இருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். மேஷராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம். மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வார தொடக்கத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. முக்கியமாக கூட்டுத் தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு கடன் பிரச்சினை உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வார இறுதியில் அதிகளவு நன்மைகள் உண்டாகும். தந்தை உறவு வழியில் அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். புதிய முயற்சிகள் கைகூடும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவசிவ ஓம். ரிஷபராசி, கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வாரத்தொடக்கத்தில் சுபகாரியங்கள் நல்லவிதமாக நடைபெறும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தை இனிதே முடிவாகும். பணவரவு உண்டாகும். வார மத்தியில் சந்திராஷ்டமம் வருவதால் வேலையில் அலைச்சல் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும். வார முடிவில் அற்புதமான பலன்கள் உண்டாகும். கடன் பிரச்சினை தீரும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல வாரம். எதிலும் வெற்றி உண்டாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ. மிதுன ராசி, மிருகசீரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். சுபகாரியங்கள் கைகூடும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வார மத்தியில் சந்திராஷ்டமம் வருவதால் சந்திராஷ்டம நாட்களில் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். வார முடிவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனம் சந்தோஷமாக இருக்கும்.
பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக. கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். எதிர்பார்த்த வேலை மாற்றம் சிலருக்கு அமையும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. வார இறுதியில் தொழிலில் மாற்றம் செய்வீர்கள். சிலருக்கு பணியிட மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். புது வீடு கட்டும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வார இறுதியில் சந்திராசிரமம் இருப்பதால் புதிய முடிவுகளை வார முடிவில் எடுப்பதை தவிர்க்கவும். வெளியூர் பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. வெளியூர் பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அகத்தீசாய நமக. சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சூரியன் இந்த வாரம் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். நீண்ட நாள் வராத பழைய பாக்கிகள் வசூலாகும். பணப்பற்றாக்குறை தீரும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் தீரும். கடன் தொல்லைகள் விலகும். புதிய முயற்சிகள் கைகூடும். வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் நினைத்த காரியம் ஒன்று சுபமாக முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். திருமண தடை நீங்கும். வெளியூர் பயணம் வெற்றியாகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வாசுதேவாய நமக. கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய அற்புதமான வாரம். பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். சுபகாரியங்கள் கைகூடும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வார இறுதியில் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை சனி. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவாய நமக. துலாம் ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு பாதங்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு அற்புதமான வாரம். கடன் பிரச்சனை தீரும். சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். வெளியூர் பயணம் வெற்றியாகும். திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் வரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு சுபவிரயங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒற்றுமை இந்த வாரத்தில் அதிகரிக்கும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். விருச்சிக ராசி, விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசி மற்றும் இரண்டு மூன்று நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு நல்ல வாரம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய வாரம். பூர்வீக சொத்திலிருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வரும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை திங்கள். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிரம்மதேவாய நமக. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்ராடம் முதல் பாதம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் ராசி மற்றும் இரண்டாம் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைந்த வாரம். வார தொடக்கத்தில் ஒரு சில செலவுகள் ஏற்பட்ட போதும் வார முடிவில் எதிர்பாராத தனவரவு மனமகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். செய்தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டாகும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை புதன். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவயவசி. மகர ராசி உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டாம் இடம் ராசி மற்றும் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான வாரம். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வார்கள். குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும்.
பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தும் துர்காயை நமக. கும்பராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சனி இந்த வாரம் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னிரண்டு மற்றும் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் நல்ல வாரம். வார தொடக்கத்தில் அற்புதமான பலன்கள் உண்டாகும். வேலை செய்யும் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும். தந்தை வழி சொந்தங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வுடன் இடமாற்றமும் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். வார மத்தியில் சுபவிரயங்கள் உண்டாகலாம். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவாய நமக. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. மீனராசி புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. மீனராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி குரு இந்த வாரம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். வார தொடக்கத்தில் மனம் உற்சாகமாக இருக்கும். வார முடிவில் சுபவிரயங்கள் உண்டாகலாம். நல்லவர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகல பாக்கியங்களும் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாரம். சித்தர்கள் வழிபாடு வாழ்வில் உற்சாகத்தை தரும். பரிகாரங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு. நினைத்த காரியம் நடக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இந்த வார ராசி பலன்கள் பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வரும் வாரம் இனிதே அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.